பிரான்சில் விமானங்களில் கட்டுக்கடங்காத பயணிகள் அதிகரித்து வருவதை தடுக்கும் நோக்குடன் அரசாங்கம் புதிய மற்றும் கடுமையான நடவடிக்கைகளை வெளியிட்டுள்ளது. அதற்கமைய விமானத்தில் மோசமாக செயல்படும் குற்றவாளிகளுக்கு பத்தாயிரம் யூரோ வரை அபராதம் விதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பிரெஞ்சு விமான நிறுவனங்களுக்கு தீங்கு விளைவிக்கும் நடத்தை முறைப்பாடு செய்யவும் ஒரு தரவுத்தளம் நிறுவப்படும் என அரசாங்கம் குறிப்பிட்டுள்ளது. கேபின் குழுவினரால் தடை செய்யப்பட்ட நேரங்களில் மின்னணு அல்லது மின்சார சாதனங்களை பயன்படுத்துதல், கேபின் குழுவினரின் பாதுகாப்பு கடமைகளை தடுத்தல், வழங்கப்பட்ட பாதுகாப்பு அறிவுறுத்தல்களுக்கு இணங்க மறுத்தல் போன்ற செயற்பாடுகளுக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். மிகவும் கடுமையான சந்தர்ப்பங்களில் போக்குவரத்து அமைச்சினால் நான்கு ஆண்டுகள் வரை விமானத்தில் ஏற தடைகள் விதிக்கப்படலாம். இந்த நிர்வாக தடைகளை தவிர மிக கடுமையான குற்றங்களுக்கு ஐந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் எழுபத்தையாயிரம் யூரோக்கள் அபராதம் விதிக்க வழிவகுக்கும் குற்றவியல் வழக்குகளும் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. பயணிகள் மற்றும் பணியாளர்களின் பாதுகாப்பு எங்கள் முழுமையான முன்னுரிமை. விமான பாதுகாப்பை ஆபத்திற்குள்ளாக்கும் மற்றும் விமான குழுவினரின் பணிகளுக்கு இடையூறு விளைவிக்கும் நடத்தை ஏற்றுக்கொள்ள முடியாதது என போக்குவரத்து அமைச்சர் தெரிவித்துள்ளார். அடிக்கடி நிகழும் சம்பவங்கள் புகைப்பிடித்தல், சீட் பெல்ட்களை அணிய மறுப்பது மற்றும் அதிகப்படியான பொதிகளை எடுத்துச் செல்வது ஆகியவை அடங்கும்.